ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் இன்றைக்கி ஃபிஷிங் ஹார்பரில் போய் மீன் வாங்கிட்டு வந்தேன். இங்கே பாருங்கள், என்னென்ன மீன்லான்னு பார்க்கலாம் வாங்க. இது கீரி மீன் ஜாலை. எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். ஒவ்வொரு ஜாலையும் பாருங்கள், எவ்வளோ பெருசாக இருக்குது பார்த்தீங்களா? நல்ல பெருசாக இருந்தது. இது வந்து போட்டில் தான் வாங்கினேன். 100 ரூபாய்க்கு கொடுத்தாங்கங்க. இன்றைக்கி விலை ஜாஸ்தி தான் மீன்.
நல்லா பெரிய மீனாக இருக்குல்ல?
ஆமாம், பெரிய மீன் இருந்தாலும் இன்றைக்கி விலை ஜாஸ்தி கொஞ்சம். ஆனால் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அங்கே வாங்கினதுனால ஃப்ரெஷ்ஷு. அது கூடவே இந்த பாருங்க, இந்த மீன் நாக்கு மீனா.
நாக்கு மீன்.
இது வித்தியாசமாக நாக்கு மீன்லேயே எத்தனை விஷயம்,
அதில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது நாக்கு.
நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. இவ்வளோ மீன் இருந்தது.
100 ரூபா அது.
ஆமாம், இது 100 ரூபா.
ம், நமக்கு பிடிச்ச அயிலை.
அப்புறம் அயில பாருங்க, அயில எல்லாருக்குமே பிடிக்கும்.
ம்.
இதை கும்லான்னு சொல்லுவாங்களோ, என்ன பேருன்னு தெரியல.
எப்படி?
வெளியெல்லாம் கும்லான்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன்.
அப்படியா?
ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ஊரில் இந்தோட பேர் என்னென்னு சொல்லுங்கள். அயில மீன் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். இது வந்து 200 ரூபாங்க. 6 அயில தான் இருக்குது. 200 ரூபான்னு வாங்கினேன். இன்றைக்கி ரேட்டு கொஞ்சம் ஜாஸ்தின்னு நினைக்கிறேன். இது ரேட்டு கம்மியாக அதிகமானு நீங்கள் கொஞ்சம் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் மீன் வாங்கின செலவு மொத்தம் 300 ரூபாய் ஆச்சுது. இந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், போடுறோம். மேலும் பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Bye bye.